Friends, welcome to my channel. நம்ம செம்பருத்தி பூ செடி பாருங்கள், எவ்வளோ அழகாக பூத்துருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்கள், செம்மையாக பூத்துருக்கு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செம்பருத்தி வந்து பார்த்திங்கன்னா நம்ம டப்பாவில் வச்சு இந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயந்தான். இது வந்து அப்போது வந்து பார்த்திங்கன்னா நான் கீழே நிலத்துல வைக்கலை. சின்னதாக ஒரே ஒரு குச்சி என் பொண்ணோட ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. சின்னதாக ஒரே ஒரு குச்சி தான் கொடுத்து விட்டுருந்தாங்க. அந்த சின்ன குச்சி எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வளர்ந்துருக்கு பாருங்கள், சூப்பராக வளர்ந்துருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு டெய்லியும் காலையில் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி பறித்து வச்சு சாமிக்கு கும்பிட்டுட்டு போயிடுவார். இன்றைக்கி மொக்கு நேரமாக கிளம்புனதுனால மொக்கு விரியாமல் இருந்துச்சு. அதனால் பார்த்திங்கன்னா இன்றைக்கி செடியிலே பூ அப்படியே இருக்குது. இங்கே பாருங்கள், நான் வச்சுருக்கிறது இந்த பாக்ஸில் தான் வச்சுருக்கேன். பார்த்தீங்களா, வாட்டர் கேனில் தான் வச்சுருக்கேன். எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்கள், கிட்டத்தட்ட 10-15 பூக்கு மேலே பூத்துருக்கு. இந்த செடியில் இந்த பூவை பார்க்கும்போது அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்குது. டெய்லி நான் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பூ வந்து நான் பறித்து அப்படியே சாப்பிட்ருவேன். சாப்பிட செம்பருத்தி பூ வந்து சாப்பிட்லாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். நம்ம டீ போட்டு குடிக்கலாம். நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்படி பூத்திருக்கும் போதே பார்த்திங்கன்னா பறித்து ஒன்று அப்படியே சாப்பிட்ருவேன். நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, டப்பாவில் வச்சு நமக்கு இவ்வளோ அழகாக வந்து செடி வளர்ந்து பூ கொடுக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. சூப்பராக இருக்குது. அதுவும் இந்த மழைக்கு அதுக்கும் பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா வளருது, நிறைய மொக்கு வச்சுக்கிட்டு இருக்குது. ஒரு 20 லிட்டர் வாட்டர் கேனில் தான் வச்சுருக்கேன். வாட்டர் can பார்த்திங்கன்னா மேலே பாதி வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு அதில் தான் வச்சுருக்கோம். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இல்லையா அந்த செம்பருத்தி பூ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்.